தங்கமயில என்ன பண்ற?
ம். மருதாணி வச்சுட்டு இருக்கேன்.
மருதாணியா? எதுக்குடி தங்கம்?
அப்பா தான் ஒடிக்க சொன்னாரு, நான் ஒடிச்சிட்டேன்.
நான் உன்னை கோத்து விட்டான்.
பாவி.
தம்பிக்கு மருதாணினா ரொம்ப பிடிக்குங்க. இங்க பாருங்க, காட்டு சாமி. தம்பிக்கு எப்படி செவந்திருக்கு பார்த்தீங்களா? மருதாணி வச்சு தம்பி வந்து மூணு நாள் ஆச்சு. இப்போ மருதாணி மறுபடியும் வந்து ஊரில் நோம்பின்னு சொன்ன பார்த்தீங்களா, மருதாணி போய் ஒடிச்சிட்டு வந்து இந்த உருவி போட்டு ஆட்டி மறுபடியும் வைக்கிறது அந்த கைக்கு. ஏன் தங்கம்? யாரா இருக்கு சாமி இது?
உங்களுக்கு
எனக்கு, அப்புறம் அப்பாவுக்கு, அப்புறம்
ஏ நான்லாம் வைக்க மாட்டேன்.
ஆத்தாக்கு,
ஆத்தாவுக்கு, அப்புறம்
அம்மா
அம்மாய்க்கு. உனக்கு வேணாமா?
அப்புறம் அப்புறம் நம்ம வீடு பெரிய குழந்தைக்கு, பெரிய குழந்தை தீபக்குக்கு.
யாருக்கு?
அதெல்லாம் குழந்தைங்க.
அதெல்லாம் குழந்தையே இல்லை. எங்கள் நாலு பேர்த்துக்கு. ஏன் சாமி? உனக்கு, எனக்கு, ஆத்தாக்கு, அம்மாச்சிக்கு.
ம்.
அதுக்காக மருதாணி.